விவர்ஸ், நேற்று தான் நம்ம ஒரு வீடியோ போட்டு முடிச்சிருக்கோம். ஏடிஎம்கேல எவ்வளோ பெரிய சதித்திட்ட வேலை பார்க்குறாங்க தவெகவுக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி அதை நிரூபிக்கிற விதமாக சில தற்குறிகள்னே சொல்லலாங்க. ஏன்னா இன்றைக்கி தாவேக்கால இருக்கிறவங்கள தொண்டர்களையாக இருக்கட்டும், ரசிகர்களை கூட இருக்கட்டும், இன்றைக்கி தற்குறின்றாங்க, அணில் கூட்டம்ன்றாங்க. சரி ஓகே, அதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு போங்கப்பா, எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை, நாங்கள் 26ல் எங்கள் அண்ணனை முதல்வர் ஆக்கிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் தைரியமாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போது இவங்க எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரில, இல்லை இவங்க யாருன்னே தெரில. பரமத்தி வேலூர்லேருந்து நேற்று நம்ம அண்ணன் இபிஎஸ் அண்ணனோட பிரச்சாரத்துக்கு சில பசங்க போயிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தவெகவோட துண்டு கட்டியிருக்காங்க, துண்டு போட்டிருக்காங்க, கழுத்தில் போட்டிருக்காங்க. ஐயா எடப்பாடி அவர்களையும் நாங்கள் ஆதரிக்கிறோம், நான் ரொம்ப வருஷமாக வந்து விஜய் அவர்களோட ரசிகராக இருந்து இன்றைக்கி தாவேக்காக்குள்ளே வந்து உறுப்பினர் கார்டெலாம் வச்சுருக்கேன் நான். ஆனால் எனக்கு வந்து இபிஎஸ் ஐயாவோட விஜய் அவர்கள் சேரணும்னு சொல்லிட்டு ஒரு இதாக சொல்லிட்டு இருக்காங்க. நியூஸ்காரர் அவர்கிட்ட கேட்குறாரு, கேள்வி கேட்குறாரு, நீங்கள் வந்து உறுப்பினரா, நீங்கள் உறுப்பினரோட கார்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது, எங்களுக்கு வந்து திராவிடம் ஒழியணும். எவ்வளோ தெளிவாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க பாருங்க, ஆள் செட்டப் பண்ணி. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்கணும்னு சொல்ல தெரில அவங்களுக்கு, திராவிடத்தை ஒழிக்கணும். கூமுட்டைகளா, அண்ணா திராவிடத்துலேயும் திராவிடம் இருக்குல்ல, அதிமுகலையும் திராவிடம் இருக்குது, தமிழக வெற்றி கழகத்திலையும் இன்னைக்கு பெரியார் மூலியமாக திராவிடம் இருக்குது, கொள்கை தலைவராக இருக்கார் பெரியார் அவர்கள். இந்த கூமுட்டைகளுக்கு அது தெரியலை. ஆள் கூட்டிகிட்டு வர்றீங்க, தெளிவான ஆளாக தெளிவாக பேசுகிற ஆளாக நீங்கள் கூட்டிகிட்டு வர மாட்டேன்றீங்க. அடுத்து இன்னொருத்தன் சொல்கிறான், மேற்கு மாவட்ட பொறுப்பாளராக இருக்கானா, அவன் வந்து சொல்கிறான், எனக்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சீக்கிரம் வரணும், எங்கள் அண்ணன் முதல்வர் ஆகணும். எடப்பாடி அவர்கள் எப்படிடா அவங்களுக்கு முதல்வர் பதவி விட்டு தருவார்? ஆனால் எடப்பாடி அவர்கள் நல்லா கேம் ஆடுறாரு அப்படின்றது நமக்கு இந்த விஷயமாவே புரியுது. நியூஸ்காரங்களும் அதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட வந்து திணிக்கும் போது இந்த நியூஸ் வந்து தப்பான விதத்தில் தான் பரவிட்டு இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. அண்ணனை முதல்வர் ஆக்கணும், அண்ணனை முதல்வர் அரியணையில் ஏற்றணும்னு சொல்லிட்டு இந்த பசங்களும் சரி நம்மளும் சரி, தொண்டர்கள் ரசிகர்கள் கிட்டத்தட்ட இருக்கிற தமிழ்நாடு, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இன்னைக்கு விஜய் அவர்களை முதல்வராக எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், மக்களோட கருத்து இருக்குது. ஆனால் இவனுங்க வந்து எடப்பாடி அவர்களை வந்து முன்னெடுத்துட்டு வர்றதுக்கு காரணம் இது எடப்பாடி அவர்களின் தெளிவான கேமிங்காக தெரியுது. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு நல்ல ஒரு கேம் ஆடுறாரு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழக தொண்டர்களை அவர் திசை திருப்ப பார்க்குறாரு அப்படின்னே சொல்லி ஆகணும். இன்னொரு பக்கம் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினால நமக்கு வரப்போகிற அந்த ஒரு மைனஸை பற்றி யாருமே யோசிக்க மாட்டேன்றாங்க. என்டிஏ கூட்டணி, மக்கள் நல கூட்டணின்றது உள்ளே வந்துடும். ஐயா விஜயகாந்த் அவர்கள் புரட்சி கலைஞருக்கு என்ன ஆச்சோ இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு அதே நிலைமை ஆயிடக்கூடாதுன்னு இங்கே இருக்கிற மக்களும் தொண்டர்களும் நமக்கு பிஜேபி பாசிசம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்க டெல்லி காலில் விழுந்து கிடக்குறாங்க. அது நம்மளுக்கு அங்கேருந்து ரிலீஸ் ஆகி வந்துட்டு ஏடிஎம்கே தனியாக தனிச்சு இருக்குது, நம்ம போய் கூட்டணி சேர்றோம், துணை முதல்வர் பதவி கிடைக்கிது, இன்றைக்கி ஒரு 100 சீட் கிடைக்கிது அப்படின்ற மாதிரி இல்லைங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஸ்கேம் மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க.
பயலுக கிளம்பியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்லும் போதே தெரியுது இவங்க சங்கிக தான். இந்த சங்கிகளை கூட்டிகிட்டு வந்து கேம் ஆடுறாங்க. நீ எதுக்குடா tvkல இருக்க, உன்னை யாரா மெம்பர்ஷிப் எடுக்க சொன்னா, நீ எடுத்து போடா, நீ வெளியில் போடா நாயே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா உனக்கு எதுக்குடா, நீ எதுக்குடா தாந்தோண்டித்தனமாக பேசிகிட்டு இருக்க? தலைமை உன்கிட்ட சொன்னாங்களா? இல்லை நீ போய் பேட்டி கொடுப்பான்னு சொன்னாங்களா? நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசணும்னு உனக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா? இன்னைக்கு கரூர் துயர சம்பவத்திலேயே அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு, வெளியில் யாரும் வந்து தேவையில்லாத ஒரு பொது நிகழ்ச்சிகளிலேயோ பொதுவானதுலேயோ வந்து கலந்துக்காதீங்க, கரூர் போனதுக்கு அப்புறமா தான் நான் வெளியில் வந்து எல்லா மக்கள் சந்திப்பும் இருக்குது, பேட்டி கொடுக்கறதுலேருந்து எல்லா விஷயமும் தொடர்ந்து போயிட்டு இருக்குன்னு அண்ணன் தெளிவாக சொல்லியிருக்காரு. நீ யாரா போய் ஏடிஎம்கே கூட்டத்தில் பேட்டி கொடுக்குற? நீ போய் எடப்பாடியோட சேர்ந்துக்கடா, இல்லை சங்கி கூட்டமாக மாறிடு. அதை விட்டுவிட்டு நான் tvkல இருக்கிற தொண்டர்களை பூரா வந்து இங்கிட்டு இழுத்துட்டு வர போகிறேன், நான் tvkல வந்து எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக போகிறேன், முட்டா பையலே, நீ அங்கேயே போய் அந்த கட்சியில் இருந்துட்டு நீ முடிஞ்சது வரைக்கும் அங்கேயே நீ ஹெல்ப் பண்ணி அவர் கூடயே நீ பயணம் பண்ணிக்க. பரமத்தி வேலூரில் இருக்கிற நம்ம கட்சி நிர்வாகிகள், செயலாளர்கள் இல்லை பொறுப்பாளர்கள் தயவு செஞ்சு இருந்தீங்கன்னா இவன் யாருன்னு முதல்ல பாருங்கள். இவன் வந்து இவனோட பின்புலத்தை வந்து முதல்ல பாருங்கள். இவன் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுங்க. இன்றைக்கி ஏன்னா ஸ்கேன் பண்ணிட்டாலே இன்றைக்கி நம்ம வந்து மெம்பர்ஷிப் கார்டு ஈஸியாக எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி நம்மளோட தலைமை வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஈஸியாக எல்லாருக்கும் ஆனால் அந்த ஒரு வேலை நடந்துடணுன்றதுக்காக. ஆனால் இவனுங்க இதை தப்பாக பயன்படுத்திட்டு ஈஸியாக அந்த கார்டை எடுத்துடுறானுங்க. எடுத்துட்டு ஏதோ ஒரு குளறுபடி ஆகும்போது அப்படியே மீடியா முன்னாடி வர்றானுங்க. நான் வந்து கிழிக்கிறேன், மெம்பர்ஷிப் கார்டை கிழிச்சு போடுறேன், எனக்கு இனிமேல் tvk வேணாம், விஜய் அவர்கள் வேணான்னு போகிறானுங்க. இவனுங்களெல்லாம் தயவு செஞ்சு இவனுங்க மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுங்க. தயவு செஞ்சு தலைமை வரைக்கும் இதை கொண்டுட்டு போங்க. இந்த இவன் ஒரு ஓட்டு, இவன் வந்து நம்ம ஒரு ஆள் தானே இப்படி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி தற்குறிகள் பேசும்போது தமிழக வெற்றி கழக நம்மளை வந்து இன்னைக்கு சும்மாவே தற்குறின்னு சொல்கிறாங்க, அணில் கூட்டம்னு சொல்கிறாங்க. இதை பற்றிலாம் நம்மளுக்கு கவலை இல்லை. என்ன வேணாலும் சொல்லிக்கோங்கப்பா, காக்கான்னு சொல்லுங்கள், குரங்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் மரத்தில் ஏறுறோம்னு சொல்லுங்கள், கரண்ட் கம்பியில் ஏறுறோம், என்ன வேணாலும் எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்களுக்கு அதை பற்றின கவலை இல்லை. நீங்கள் எதை பற்றி பேசினாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம். எங்களோட முதல் குறிக்கோள் அந்த ஒரே குறிக்கோள் எங்கள் அண்ணனை அரியணை ஏற்றியே ஆகணும் 26ல். அதே போல் அந்த கூட்டத்திலே இன்னொரு பையன் ஒருத்தன் சொல்கிறான், எனக்கு வந்து சின்ன பையனாக இருக்கான், 18 வயசு ஆயிடுச்சு, நான் ஓட்டு எடுத்து 2 வருஷம் ஆயிடுச்சுன்றான். நிருபர் வேற அவர்கிட்ட கேட்குறாரு, என்னப்பா நீங்கள் வந்து எதுவும் பொறுப்பில் இருக்கீங்களான்னு வேற கேட்குறாரு. இந்த நிருபர் அது தம்பி நீங்கள் திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க, அண்ணா திராவிடத்துலேயும் அண்ணா முன்னேற்ற கழகத்துலேயும் திராவிடம் இருக்குது, தமிழக வெற்றி கழகத்துலேயும் திராவிடம் இருக்குது, நீங்கள் எப்படிப்பா ஒழிப்பீங்கன்னு சொல்லி கேட்க மாட்டேன்றாரு. அவங்கள ஊக்குவிக்கிறாங்க. 18 வயசு ஆயிடுச்சு, நீ எப்படிப்பா தம்பி 2 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டர் ஐடி எடுத்தன்ற மாதிரிலாம் கேள்வி கேட்க தெரில அவருக்கு. அதை விட்டுவிட்டு இவர் வந்து தேவையில்லாத ஒரு கேள்வியை கேட்டு தமிழக வெற்றி கழகத்தின் அந்த ஒரு இமேஜை குறைக்கிறாங்களோ நியூஸ்காரங்களே. ஏன்னா இன்றைக்கி அந்த வேலைகள் தான் போலியாக ஊடகங்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் இதை யாருமே தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த மாதிரியான சில தற்குறிகள் பேசுகிறத நம்ம காதில் போட்டுக்க வேணாம். தலைமை என்ன சொல்லுதோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
இன்னைக்கு இந்த சங்கி கூட்டத்திலிருந்து வந்த எடப்பாடியாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், நீங்கள் கேம் ஆடுறீங்க, நீங்கள் கேம் ஆடுறீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுது. அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் பலி கொடுக்க பார்க்குறீங்க. எங்கேயோ இருக்கிற 4 சங்கி பயல்களை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் தமிழக வெற்றி கழக கொடியையும் கட்டி விட்டுட்டு நீங்கள் அவங்க தான் பேசுகிறாங்கன்ற மாதிரி வந்து மக்கள்கிட்ட போலியாக திணிக்க பார்க்குறீங்க. அதுக்கு இங்கே ஆள் கிடையாது தம்பிகளா. நீங்கள் tvk கொடியை கட்டிக்கிட்டு நீங்கள் போய் எடப்பாடிக்கு நீங்கள் ஆட்டிகிட்டு இருக்கும்போது அங்கேயே போய் நீங்கள் ஆட்டிக்கங்க. தேவையில்லாமல் tvkக்குள்ளே வர்றதுக்கான வேலையை பார்க்காதீங்க. உங்களோட சங்கித்தனத்தை அங்கேயே நிப்பாட்டிக்கங்க. தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கரூர் துயரத்துலேருந்தே இன்னும் மீண்டு வராத ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருக்கோம். உங்களோட கொண்டாட்டத்திலெல்லாம் நாங்கள் பங்கேற்றுக்க மாட்டோம். எங்களோட கொண்டாட்டம் என்னைக்கு எங்கள் அண்ணன் வெளியில் வர்றாரோ அன்னைக்கு தான் எங்களுக்கு கொண்டாட்டம், அன்னைக்கு தான் எங்களுக்கு நல்ல நாள். எங்கள் அண்ணனோட முகத்தை பார்க்குற வரைக்கும் நாங்கள் ஒரு சோகத்தின் சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கோம். உங்களோட கொண்டாட்டத்தில் எங்களால் பங்கேற்றுக்க முடியாது. எடப்பாடி பக்கமே நீங்கள் போயிருங்க, அந்த பக்கமே இருந்துக்கங்க. இந்த பக்கம் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. சங்கித்தனத்தை கொண்டுக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளே வந்துடவே வந்துடாதீங்க. எங்களுக்கு அது ஆகாது. அண்ணன் தெளிவாக சொல்லியிருக்காரு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.